அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில நாட்களாக மாதங்களாக அமெரிக்கா இந்தியா இரண்டிற்கும் இடையிலே வர்த்தக போரும் வரி குறித்த சண்டைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருவதை நாம் மீடியாக்கள் வழியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா ரொம்ப வரி விதிக்குது, அதிகமான பொருளை அவங்கள்ட்ட நாங்கள் வாங்குகிறோம், எங்களுக்கு அதிகமாக வரி போடுறாங்க, எங்கள்கிட்ட நிறைய சம்பாதிச்சுக்கிறாங்க அப்படின்னு ட்ரம்ப் வெளிப்படையாகவே ஒரு நீதியற்ற நேர்மையற்ற ஒரு தேசமாக இந்தியா இருக்குது, வரி விவகாரத்தில் அவங்க நாணயமாக நடந்துக்கல அப்படின்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார். அதுக்கு பின்னாடி பல சர்வதேச அரசியல் இருக்கிறது, ரஷ்யாவிடத்தில் எண்ணெய் வாங்குவது என்கிற பஞ்சாயத்துன்னு பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கிறது. ஆனாலும் அதில் ஒரு விஷயத்தை நாம ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். அமெரிக்கா சொன்னாலும் சரி, நம்ம நாட்டுக்கு வெளியில இருக்கிறவங்க சொன்னாலும் சரி, நம்ம நாட்டை விரும்பாதவர்களோ அல்லது நம்ம நாட்டை எதிர்க்க வேண்டும் என்று எண்ணமுடையவர்களோ, அவங்களுடைய நோக்கமும் எண்ணமும் பின்னணியும் அரசியலும் பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு விஷயத்துல உண்மையை ஒத்துக்கணும். இந்த டாக்ஸ் விஷயத்துல, வரி விஷயத்துல இந்தியாவினுடைய நடைமுறை நேர்மையற்றது. சர்வதேச நடைமுறையில எப்படி இருக்கோ தெரியாது, ஆனா உள்நாட்டு சொந்த நாட்டு மக்கள் மத்தியில மேல திணிச்சிருக்கிற இந்த வரி விவகாரம் இருக்குல்ல, எந்த நாடும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற அளவிற்கு மிக அநீதமான வரி செட்டப்புகளை தான் இந்தியா கொண்டிருக்கிறது. அதனால தான் ஒரு முறை ப சிதம்பரம் நிதியமைச்சராக இருக்கிற பொழுதே அவர் சொன்னாரு, நம்ம நாட்டுல கடவுளே வந்து கடை திறந்தாலும் ரெண்டு கணக்கு வச்சிருப்பாருன்னார். சொன்னது யாரு? சொன்னது நம்ம நாட்டுல நிதி அமைச்சர் சொன்னார். என்ன சொன்னார்னா, நம்ம நாட்டுல நம்ம போட்டு வச்சிருக்கிற வரி செட்டப்பு இயல்பாக மனிதர்களால் கெட்ட முடியாது, தொழில் பண்ற நேர்மையா நடக்கிறவனால கெட்ட முடியாது. அதனால என்ன பண்ணுவான், அரசாங்கத்துக்கு ஒரு கள்ள கணக்கு, தனக்கு ஒரு நல்ல கணக்குன்னு ரெண்டு நோட்டு இல்லாம இந்த நாட்டுல பிசினஸ் பண்ண முடியாதுன்னு சாமானியம் சொல்லல, நாட்டின் நிதியமைச்சராக இருக்கிற ஒருவர் சொன்ன செய்தி அது. அப்படித்தான் நம்முடைய நாட்டுடைய சிஸ்டமுக்கு அஞ்சு பெர்சன்டேஜ்ல இருந்து முப்பது பெர்சன்டேஜ் வரைக்கும் ரொட்டேஷன்ல லாபத்துல வாங்குவது என்பது வேறு. எவ்வளவு டேர்ன் ஓவர் ஆயிருக்குதோ டேர்ன் ஓவர்ல முப்பது பர்சன்டேஜ் அவனுக்கு லாபமே சில நேரங்களில் இருபது பர்சன்டேஜ் கிடைக்கும், பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கும், இருபத்தஞ்சு கிடைச்சிருக்கும். உன்னுடைய டேர்ன் ஓவர்ல முப்பது பர்சன்டேஜ் கட்டு என்றெல்லாம் சொல்வதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம் சார். அதையும் தாண்டி வரி கட்டுவதற்கு இந்தியர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த வரி பணம் நாட்டு மக்களுக்கு பயனுள்ள வகையிலே பயன்படுத்தப்படுகிறதா என்று கேட்டால் அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த வரி எவ்வளவு, எத்தனை கோடி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நாம நாட்டு அரசுக்கு வரி செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் நாம் அடைகிற பயன் என்ன? உலகத்துல பல நாடுகள் அதிகமாக வரி வாங்குகிற நாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. இந்தியாவை போல, ஏன் இந்தியாவை விட அதிகம் வரி வாங்குகிற நாடுகளும் உண்டு. ஆனால் அந்த நாடுகள் அந்த நாட்டு மக்களுக்கு செய்கிற சேவைகளை பாருங்கள். ஐரோப்பாவில் பல நாடுகள், ஜெர்மனிக்கு போங்க, கனடாவுக்கு போங்க, நார்வேக்கு போங்க, எந்த செலவுமே இல்லாமல் என்ன படிப்பையும் படிக்க முடியும். அங்கே வாய்ப்பு திறந்து கிடக்கிறது. இங்க கல்லூரியின் வாசலை போய் தொடுவதற்கு பல லட்சங்களை அழுதாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. திறமை இருக்கும், படிக்கிற ஆர்வம் இருக்கும், சாதித்து விடுவேன் என்கிற வெறி இருக்கும். ஆனாலும் கூட கல்லூரியின் வாசலை கூட தொட முடியாது கையில் காசு இல்லாமல். இப்ப இந்த லட்சணத்துல வரியை வாங்கி இவங்களுக்கு எப்படி மனதார வரி கொடுக்க முடியும்? சில நாடுகளுக்கு சென்று பாருங்கள், முழு மருத்துவம் இலவசம். இங்கேயும் இலவச மருத்துவமனைகள் வைத்திருக்கிறது அரசு. ஆனால் எந்த மருத்துவமனையிலே நாம் விரும்புகிற வைத்தியத்தை செய்ய முடிகிறது? எங்க போனாலும் அரசு மருத்துவமனை வேண்டாம், அது சரி வராது, பிரைவேட்டுக்கு போ, அங்க போய் லட்ச லட்சமா கொடு, ஏன் வைத்தியம் சரியில்லை? இப்படி எல்லா இடங்களிலேயும் வாங்குகிற பணத்தில் பாதி அளவிற்கு கூட மக்களுக்கு பயனுள்ளதாக திரும்ப கிடைக்காத நிலையிலே தான் நம் நாட்டுடைய வரி என்கிற முறையும் அதை பெறுவதும் அதை பங்கீடு செய்வதும் அதனுடைய பலன்களை இந்த மக்களுக்கு திரும்ப கொடுப்பதிலேயும் பெரும் சிக்கல் இருக்கிறது. அதை அவர்கள் தவிர்க்காத வரைக்கும் எவ்வளவுதான் வரிகளை அதிகரித்துக் கொண்டே போனாலும், நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்குறோம் அப்படின்னா ஏறத்தாழ அறுபது ரூபாய்க்கு நெருக்கமாக வரியாகவே கொடுக்கிறோம். பொருளின் விலைன்னு பார்த்தா நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து வரியும் சேர்த்து ஐம்பது ஏத்துக்கலாம், அறுபது ஏத்துக்கலாம். பாதிக்கு மேற்பட்ட தொகை வரி என்று சொன்னால், இப்படியெல்லாம் வரியை வாங்கி கசக்கி பிழிந்து நாட்டு மக்களின் மீது அநீதத்தை அக்கிரமத்தை தான் தொடர்ந்து வருகிற எல்லா ஆட்சியாளர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களின் மனங்களில் மாற்றத்தை உண்டாக்கி நாடு சுபிட்சம் பெறுகிற வகையிலே இந்த வரி வசூலிக்கப்பட வேண்டும் என்கிற செய்தியையும் இந்த ட்ரம்புடைய செய்தியின் வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.